ராமர் வடநாட்டு கடவுள் சரி, விநாயகரும் வடநாட்டு கடவுள் சரி, கிருஷ்ணரும் வடநாட்டு கடவுள் சரி. ஆனால் இவர் யார்? முருகர் யார்? இந்த ஆறு படை வீடு கொண்ட முருகர் யார்? உங்களோட முப்பாட்டன் தானே, தமிழ் கடவுள் தானே. thiruparangundram கோ கோயில் என்ன? ஆறு படை வீட்டு ஒரு கோயில் தானே.
ஒரே வீடியோவில் முருக பக்தர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒரு முருக பக்தர் பேசிய வீடியோ. thiruparangundram மலை அடிவாரத்துல நவாஸ்கனி அசைவ பிரியாணி வேண்டுமென்றே சாப்பிட்டிருக்காரு. அவருக்கு அங்க என்ன வேலை? ராமரும் மற்ற கடவுள் எல்லாம் வடநாட்டு கடவுள், நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்காக குரல் கொடுக்க வர மாட்டீங்களா அப்படின்னு ஒரு முருக பக்தர் பேசியிருக்கிற இந்த வீடியோ இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க ஒவ்வொரு முருக பக்தர்களும்.
ராமர் வடநாட்டு கடவுள் சரி, விநாயகரும் வடநாட்டு கடவுள் சரி, கிருஷ்ணரும் வடநாட்டு கடவுள் சரி. ஆனால் இவர் யார்? முருகர் யார்? இந்த ஆறு படை வீடு கொண்ட முருகர் யார்? உங்களோட முப்பாட்டன் தானே, தமிழ் கடவுள் தானே. thiruparangundram கோ கோயில் என்ன? ஆறு படை வீட்டு ஒரு கோயில் தானே. அந்த கோவிலுக்குள்ளே, அந்த கோவில் மலை மேலே அசைவத்தை, அதாவது ஆடு மாடு வெட்டுவேன்னு சொல்லிட்டு இவங்க போனதுனால அவர்களை கைது பண்ணியிருக்கு காவல்துறை. அப்படி இருந்தும் இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி நவாஸ்கனி என்பவன் போயிட்டு அங்கே அசைவ விருந்து சாப்பிட்ருக்கான்னு சொன்னாக்கா அப்போ வேண்டுமென்ற இந்துக்களை புண்படுத்தும் செயல். நான் என்ன கேட்குறேன், இந்த நவாஸ்கனிக்கு வெறும் முஸ்லீம் மட்டும் தான் ஓட்டு போட்டானா, இந்துக்கள் ஓட்டு போடலையா? இந்த திமுக கூட்டணிக்கு முஸ்லீம் மட்டும் தான் ஓட்டு போட்டானா, இந்துக்கள் ஓட்டு போடலையா? அட இந்துக்களே, தமிழக இந்துக்களே, இந்த நா நாதாரி பயலில் ஓட்டு போட்ட இந்துக்களே, உங்களை கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, உங்களுக்கு எப்போ தான் சூடு சொரணை வரும்? நீங்கள் உப்பு போட்டு தானே சோறு திங்கிறீங்க, இல்லை சோறு தான் திங்கிறீங்களா? தயவுசெய்து சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி இங்கே நடந்தது நாளைக்கு எல்லா கோவிலையும் நடக்கும். கையை கட்டி தான் வேடிக்கை பார்க்க போகிறீங்களா நீங்கள்?
கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. நவாஸ்கனி ராமநாதபுரம் மாவட்டத்துடைய ஒரு எம்பி. ஹிந்துக்களும் மற்றும் இஸ்லாமியர்களும் மற்றும் அனைத்து மதத்தினரும் தேர்ந்தெடுத்தவர் தான் இந்த நவாஸ்கனி. ஆனா இவர் பண்ற வேலையை பாருங்க. thiruparangundram வந்து அங்கு பண்ணிய வேலைகள் தான் தற்போது இணையதளத்துல பயங்கர காட்டுத்தீ போல வைரல் ஆயிட்டு இருக்கு. அவருடைய ஆட்களை அழைத்து வந்து அங்கு அசைவ பிரியாணி சாப்பிட்டிருக்காரு மலையடி அந்த மலை படிக்கட்டு ப பகுதிகளில். இது எவ்வளவு பெரிய ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு செயல், ஹிந்துக்களுடைய மனதை புண்படுத்தும் ஒரு செயல். முருக பக்தர்கள் இனியும் நீங்கள் வந்து மௌனமாக இது ஏதோ thiruparangundram ஊர்ல நடக்கிற பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க. ஆனா திருப்பரங்குன்றத்தை தாண்டி ராமநாதபுரத்துல இருந்து அந்த எம்பி நவாஸ்கனியே வந்து அங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அங்க வந்து பார்த்து அங்க பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு செயலை செஞ்சிருக்காரு. ஆனா ஹிந்துக்கள் நாம இந்த இதையும் கடந்து போய்கிட்டு இருக்கோம். thiruparangundram நம்ம முருக பெருமானுடைய முதல் படை வீடு. ஆனா அந்த முருக கடவுளுக்கு அந்த மலையை அபகரிக்க ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா முருக பக்தர்கள் வந்து அமைதி காத்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து களத்துல இறங்கி உங்களுடைய எதிர்ப்புகளை நீங்க வந்து சொல்லுங்க. இது போல வீடியோ போடுங்க. தொடர்ந்து thiruparangundram மலை நம்ம முருகனுடைய மலை அப்படிங்கிறத நம்ம எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க கூடாது. நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகனுக்காக நம்ம வந்து இறங்கி நிற்கணும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.